எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் போதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உன் மனதை பக்குவப்படுத்து. பிறர் கேலி செய்கிறார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பி பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டு இருப்பார்கள். கோபம், சோகம், கவலை, வெறுப்பு இவற்றையெல்லாம் ஒரு புறம் விலக்கிவிட்டு உன்னை ஒரு முறை பார்த்து புன்னகை செய். உன் மனக்கவலைகள் தீரும். வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாய் இருந்து விடாதே. உன்னை மதிக்க கூட மாட்டார்கள், மிதித்து விட்டுதான் செல்வார்கள். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டு இருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. எப்பொழுதும் எதன் மீதும் அதீத ஆசை வைத்து விடாதே. பின்பு அதுவே ஆழகால விஷமாக மாறி உன்னை அழித்துவிடும். ஒருவன் தோல்வியில் விழுந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் எதுவும் இல்லை. எதையும் யாரையும் எப்பொழுதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். உனது மனதில் இருக்கும் வேதனையை பிறரிடம் கோபமாக வெளிப்படுத்தாதே. ஏனெனில் பிறரின் மனதும் அதிகமான வலிகளை சுமந்து கொண்டிருக்கலாம். சிந்தித்து செயல்படு. உன்னை அதிகம் நேசிப்பவர்கள் மனதை நோகடிக்காதீர்கள். பிறகு அவர்களின் மௌனமே உனக்கு தண்டனை ஆகிவிடும். எத்தவறை செய்கிறோம் என்பதை தெரிந்துதான் செய்கிறாயா? அப்படி என்றால் உன் இறுதி முடிவை எதிர்நோக்கி காத்திரு. உன் பாவக்கணக்கை தீர்க்கும் நேரம் வந்துவிட்டது. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். இன்று நீ ஒருவரை சாமர்த்தியமாக ஏமாற்றி விட்டோம் என்ற கர்வத்தில் ஆடாதே. ஒரு நாள் விதிவசத்தில் அவராலே நீ ஏமாற்றப்படலாம். பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய். விரும்பியது உனக்கு விரைவில் கிடைத்து விட்டால் ரசிக்க மறந்து நீ வெறுக்க தொடங்கி விடுவாய். காத்திரு, கிடைக்கும் தக்க தருணத்தில்.
ஓரிடத்தில் இருந்து நிராகரிக்கப்பட்டால் சோர்ந்து போகாதே. முயற்சி செய், பயிற்சி செய், நிராகரிக்க முடியா சக்தியாக எழுந்து நில். உன்னை வீழ்த்த எவனும் இல்லை. இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பின் உன் தேவை அறிந்து அது தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். தாங்க முடியாத வலி என்றால் அழுது விடுங்கள். ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். மனதில் எரியும் தன்னம்பிக்கையின் நெருப்பை கண்ணீர் அணைத்துவிடும். எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் போதே பாதுகாத்துக்கொள். போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே.